வணக்கம் மனோரோலே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். இந்த காணொலியிலிருந்து நாங்கள் கதைக்க போகிற விடயம் எதென்றால் காத்தான்குடி படுகொலை. அதில் உண்மையில் விடுதலை புலிகளுக்கும் காத்தான்குடி படுகொலைக்கும் ஒரு தொடர்பும் இல்லை என்ற விடயத்தை வந்து நாங்கள் 7 வருஷத்துக்கு முதல் கதிரண்ணாவோடு இணைஞ்சு 7 வருஷத்துக்கு முதல் 6-7 வருஷத்துக்கு முதல் வந்து ஒரு காணொலி நாங்கள் 2 காணொலியாக போட்டிருந்தோம். ஒன்று வந்து காத்தான்குடி படுகொலை, மற்றது யாழ்ப்பாணத்திலிருந்து இஸ்லாமிய மக்கள் வெளியேற்றின அந்த அதுக்கான இந்த காரணங்கள் ரெண்டு அதுக்கான இதுகளை பற்றி வந்து நாங்கள் தெளிவாக வந்து கதைச்சிருப்போம் 2 வீடியோக்களில். அது இப்போ எங்களோட யூடியூப் தளத்தில் இல்லை என்றாலும் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதை வந்து பல பேர் இப்போ பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து ஈழம்பானன்ற தளத்தில் வந்து ஃபேஸ்புக்லேயும் மற்ற யூடியூப்லேயும் வந்து கதிரண்ணா எப்போ பரப்பி ஜெயிலிருந்து வந்து பரப்பின விடயத்தை வந்து இப்போ பல பேர் வந்து அதை போட்டுக்கொண்டு அதை சுற்றி கொண்டே இருக்குது. அவர் கதிரண்ணன்ற குரல் வந்து இப்போவும் வந்து சுற்றி கொண்டே இருக்குது. இப்போ வந்து இவ்வளோ காலத்துக்கு பிறகு வந்து ஐபிசியில் நிராஜ் டேவிட் அவர் வந்து இப்போ வந்து ஒரு இவ்வளோ காலம் நான் பார்த்த வீடியோக்குள்ளேயே வந்து ஒரு சரியான வீடியோவாக இருக்கிறது, அவர் வந்து உண்மையாக பேசுகிற ஒரு வீடியோவாக இருக்கிறது வந்து இந்த விடயம்தான். என்ன வீடியோ இதை விடயம் என்றால் காத்தான்குடி படுகொலைக்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இல்லை என்ற உண்மையை வந்து அவர் இப்போ சொல்லியிருக்கிறார். இவ்வளோ காலம் கடந்தென்றாலும் வந்து இப்போ உண்மையை சொல்கிறதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த நிராஜ் டேவிட்டுக்கு நான் வாழ்த்து தெரிவிப்பேன் என்று நான் எதிர்பார்க்காத விடயம். இப்போ வந்து இந்த விடயத்தில் வந்து அவர் உண்மையாக தெரிவிச்சிருக்கிறபடியால் இந்த விடயத்தில் வந்து நான் அவருக்கு வாழ்த்துறேன். அதைத்தான் கதிரணையும் என்றால் அதை வந்து வடிவாக கேளுங்கள்.
அப்ப நீங்க கீழே எத்தனை பேர் நிக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் எங்களுடைய இதற்குள் வராமல் எத்தனை பேர் கேட்கிறீர்கள் என்றது தெரியும். இவ்வளவு நாளும் நீங்க சொன்ன கருத்துக்களும் நாங்கள் வந்த பிறகு சொல்ற கருத்துக்களும் இணையதளத்துல என்னன்றதும் எங்களுக்கு தெரியும். எந்த கருத்தை எங்க எடுக்கிறீங்கள், எங்க பேசுறீங்கள் என்பதை தொடர்ச்சியா நாங்கள் இறுதி களமுனையை பற்றி பேசியதிலிருந்து இன்று வரை எங்களுடைய பணி நாங்கள் அதை திறன்பட செய்து கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் வந்து எங்களோட தளத்தில் நீங்க சொன்ன 6 வருஷமா சொன்னபடி காத்தான்குடி படுகொலைக்கும் விடுதலை புலிகளுக்கும் ஒரு தொடர்பு இல்லை என்ற விடயம் தான் இப்ப வந்து அது வந்து
நல்ல விடயம். முதல்ல தர சூப்பர் நல்ல டைம்ல சொல்லியிருந்தீங்க. முதல்ல இந்த ஐபிசியில அவர் அறிவிப்பாளர் ஐயா நிராஜ் டேவிட் அவர்களுக்கு நான் முதல்ல அவர் இந்த ஊடக பரப்பில் பயணிக்க வந்ததற்கு ஈழத்தமிழர்களுக்கு அவர் செய்கின்ற ஒரு நல்ல விடயம் இந்த காத்தான்குடி படுகொலையை காலம் கடந்தாலும் என்று அவர் பேசியிருக்கின்ற விடயம், பேசுகின்ற விடயம். அவருக்கு முதல்ல நாங்கள் இதுக்கு நன்றி சொல்வோம். ஏனென்றால் இந்த காத்தான்குடி படுகொலை என்கின்ற போது மிகவும் எதிர்த்து கொண்டு நின்றவர்கள் நாங்கள். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கின்ற சீமான் அவர்கள் காத்தான்குடி படுகொலையை ஏற்றதும் கருணா மீது கொண்டு வந்து சுமத்தியதும் இந்த பதிவுக்காக நான் ஈழம் வான நீளம் என்கின்ற ஊடகம் மூலமும் நான் அதை பதிவிட்டிருப்பேன். அதை சுற்றி கொண்டிருந்தது, அதை அடித்து நொறுக்கினார். பிறகு நான் உங்களோடும் சேர்ந்து அதை பதிவிட்டிருப்பேன். ஏன்னா அந்த காலம் என்பது நிராஜ் டேவிட் அவர்கள் நேரம் இருந்தால் இதை கேளுங்கள். என்னவென்றால் இந்த காத்தான்குடி படுகொலை என்கின்ற இந்த விடயத்தில் முதல் நீங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த நீங்கள் உங்களுக்கு தெரியும் என்னவென்றால், ஏன்னா இந்த காத்தான்குடி படுகொலையினுடைய ஒரு விசாரணையினுடைய ஒரு போராளியாக, தேசிய தலைவரின் நேரடி போராளியாக கிழக்கு மாகாணத்தில் செயல்பட்டவர் என்கின்ற அடிப்படையில், அங்கே சென்றவன் என்கின்ற அடிப்படையில் நான் பல முறை இதை பற்றி பதிவு செய்திருக்கின்றேன். இன்று அது ஒரு நல்ல விடயமாக தரன் அவர்கள் இதை சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த மண்முனைப்பற்று என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்திலிருந்து தமிழீழ விடுதலை புலிகள் தாந்தாமலையில் இருந்தார்கள். தாந்தாமலையிலிருந்து அவர்கள் வர வேண்டும் என்றால் அவர்கள் இந்த மண்முனை பற்றால் தான் அவர்கள் வர வேண்டும். அப்ப இந்த மண்முனை பற்று வாகரை பிரதேசங்களுக்குள்ளால் இருப்பவர்கள் ஒரு புறமாகவும், இந்த மண்முனைப்பற்று என்று சொல்லப்படுகின்ற இது ஒரு கடல், ஒரு ஆறு போன்ற ஒரு கடல் மார்க்கம் கொண்டது. இதில் அவர்கள் பயணம் செய்வதற்கு பாலங்கள் எதுவுமே அல்ல. அவர்கள் தோணியில் அந்த வள்ளத்தில் தான் அவர்கள் கரையேறி வர வேண்டும். அப்ப அதே இடத்தில் பெரும் SDF வந்து பாயிண்டை அங்கே வைத்திருக்கின்றார்கள். அப்ப அன்றைய காலம் வந்து ஒட்டுக்குழுக்களினுடைய அட்டகாசம் அங்கேதான் இருந்தது. கேம்ப் ஆரையம்பதி என்கின்ற இடங்களில் வந்து பல கேம்ப், மண்முனைப்பற்றிலிருந்து ஆரையம்பதி வரை அவர்களினுடைய அட்டகாசமாக இருக்கும். அப்ப பெருங்கடல் பகுதி எடுத்துக்கொண்டீங்கன்னா பெருங்கடலாலும் இவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் 90ஆம் ஆண்டு காலத்தில் பயணம் செய்ய முடியாது. ஏனென்றால் அந்த பெருங்கடலில் இருக்கின்ற எல்லை பிரதேசம் என்று சொல்லப்படுகின்ற இடங்கள், காங்கனோடை என்று சொல்லப்படுகின்ற இடங்களாக இருந்தாலும் சரி, அல்லது காத்தான்குடி 1 2 செல்வா நகர் என்று சொல்லப்படுகின்ற இடங்களாக இருந்தாலும் சரி, இது அத்தனையுமே அவர்களினுடைய இஸ்லாமியரினுடைய அணிதான் SDF போடு நின்றார்கள் அன்றைய காலங்களில். அதைவிட காத்தாங்குடிக்கு போக இயலாமல் ஆரையம்பதிக்கும் காத்தாங்குடிக்கும் இருக்கின்ற அவர்களுடைய எல்லை என்று சொல்லப்படுகின்ற அந்த எல்லையில் அவர்கள்தான் ஒவ்வொரு ஒரு இடங்களிலும் வந்து அப்படி இரவு பகலாக காவல் காத்து கொண்டிருப்பார்கள். இங்காலே பார்த்தீர்கள் என்றால் பெருங்கடல், அது கல்லடி பாலம் என்று சொல்லுவார்கள். அந்த கல்லடி பாலத்தில் இருந்து இங்க மஞ்சந்தொடுவாய் வர வேண்டும். மஞ்சந்தொடுவாயிலிருந்து வருகின்ற போதுதான் அது காத்தான்குடி வரவேற்கிறது. அதிலும் பார்த்தீர்கள் என்றால் இரண்டு பெரும் SDF-இன் பெரும் முதலைகள் இருந்த இடங்கள், அது விடுதலை புலிகள் நடமாட முடியாத இடங்கள். அப்ப ஏன் கருணா அவர்கள் 90ஆம் ஆண்டு காலத்தில் வன்னி மண்ணில் நின்று போராடி கொண்டார். விடுதலை புலிகளினுடைய பார்வையில், மக்களின் எங்களுடைய பார்வையில் கருணா அவர்கள் துரோகம் செய்துவிட்டு போனாலும் அன்றைய காலம் என்கின்றது அது அந்த அவர் போராடிய காலம் வன்னி பரப்பு என்பது, நிலப்பரப்பு என்பது. அப்ப அன்றைய காலம் அங்கே நின்றவர்கள் சிவமண்ணா அவர்களும் எங்களுடைய லெப்டினன்ட் கர்னல் வினோதன் அவர்களும் என்னுடைய நண்பரும் வந்து அங்கே நின்றவர்.
ம்.
அவங்களுடைய லெப்டினன்ட் கர்னல் நண்பர் வினோதன் அவர்களினுடைய அணிதான் அன்றைய காலம் அங்கே வந்து பாதை காட்டிகளாக ட்ரெக்கி டீமாக அங்கே இருந்தார்கள். அவர்கள் தான் இந்த தேசிய தலைவருடைய இந்த கட்டளை ஏற்றவாறு எம்மை வன்னியில் இருந்து அழைத்து சென்றவர்களும் அவர்கள் தான். அது கோட்டை சண்டை முடிந்த பிறகு இங்கே அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 27 நகர்வுகள் நகர்ந்த அத்தாட்சி அவ்வளவும் எனது டயரியில் நான் எழுதி வைத்திருக்கின்றேன்.
ம்.
வன்னி நிலப்பரப்பை நோக்கி, அதாவது எங்களுடைய யாழ்குடா நாட்டில் இருந்து இங்கே வரை. அப்புறம் யாழ்ப்பாண சண்டை நடக்கிறது, கோட்டை சண்டை நடக்கிறது, இங்கால் தாளையடி சண்டை நடக்கிறது, இங்கால் மன்னாரில் சண்டை நடக்கிறது. மன்னார் பகுதிக்குள் தான் கருணாவினுடைய டீம் என்று சண்டை போட்டது. அப்ப இது உடனே என்ன செய்தார்கள் என்றால், அதற்குள் எங்களுடைய பொட்டம்மான் அணியை கொண்டு வந்து அவரை இந்த உளவாளிகள் மாற்று இயக்கத்தில் இருந்தவர்கள் அவரின் மீது குற்றங்களை அடுக்கி, அதே போன்று பல போராளிகள் இப்போது இல்லை, ஆனால் முதல் இருந்தவர்கள் ஜிங்கிலி தாத்தா என்று சொல்பவர்கள், ஜீவன் போன்றவர்கள். அதற்கு பிறகு அதுக்கு முதல் வந்து இது நடக்கும்போது அம்பாறை 6 பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய இன்னும் பல போராளிகள் பல தளபதிகள் இருந்த காலங்கள். அப்ப நாங்கள் அங்கே செல்லும் போது அம்பாறைக்கு அங்கே பயிற்சி 6 நடந்து கொண்டிருக்கிறது. அம்பாறை 6, தரவை 4 மகளிர் நடந்து கொண்டிருக்கிறது, தரவை 12 பயிற்சி முகாம் ஏதோ நடந்து கொண்டிருந்தது, தரவையில் நடந்து கொண்டிருந்தது.
ம்.
அப்ப இந்த வரலாறுகளை நாங்கள் வைத்திருந்ததும் தேசிய தலைவருக்கு அந்த விசாரணை முடிந்து அங்கே இருக்கின்ற நிலைப்பாடுகளை கொண்டு வந்ததும் இது எங்களை தவிர்த்து இங்கே யாரும் போய் செய்ய முடியாது என்கின்ற அந்த இதோடு அது அப்படியே முடிய பெற்றது. அதை நாங்கள் அதற்குள், அதாவது இந்த இதுக்கு பிறகு, இந்த கோட்டை சண்டைகளுக்கு பிறகு தலைவர் அவர்களால் அனுப்பப்பட்ட போராளிகளோடு நானும் ஒருவன் அங்கே சென்றவன்.
ம்.
அதனால் தான் அந்த இடங்கள் எல்லாம் எனக்கு மிகவும் ஒரு தேர்ச்சி பெற்ற இடங்கள். எங்களுக்கு அவ்வளவு நாள் எடுத்தது. அவர்கள் எங்களை கரையில் கொண்டு வருவதற்காகவே அவர்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து, அப்போ அவர்கள் குடும்பி மலை என்று சொல்லுவார்கள் அந்த இடங்களில். அப்ப அங்கே இருந்தெல்லாம் எங்களை நகர்த்தி இங்கே கொண்டு வருவதற்கு பல நாட்கள் எடுக்கும் கால்நடையாக. அங்கே வாகனங்களில் எல்லாம் செல்வதில்லை. அன்றைய காலங்களே அவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். இன்று இருக்கின்ற ராமண்ணாவினுடைய சகோதரி எல்லாம் அன்றைய காலம் அங்கே பொறுப்பாக இருந்தார்கள். மகளிர் அணிக்கு சகோதரி ராமண்ணாவுடைய சகோதரி எல்லாம் அன்றைய காலம் பொறுப்பாக. எல்லாருக்கும் ராமண்ணாவை தெரியும், ஆனால் ராமண்ணாவினுடைய சகோதரியும் அங்கே இருந்தார்கள். அவர்களுடைய குடும்பமும் மாவீர குடும்பங்கள் தான். அதே போன்றுதான் இந்த கருணாவினுடைய அண்ணா ரெஜி போன்றவர்களும் அங்கே இருப்பார்கள். அது இறுதியில் எல்லாம் நார் அடிக்கப்பட்டது, அது வேற விடயம். ஆனால் உண்மைகள் ஒருபோதும் உறங்குவதில்லை. இது இந்த இத்தனை வருடம் கழித்து நிராஜ் டேவிட் அவர்கள் தொட்டிருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்களுடைய பணி தொடரட்டும். இன்றுதான் எனக்கு பிடித்தது போல் உங்களுக்கு காலங்கள் கடந்தாலும் நீங்கள் ஏதாவது இந்த IBC ஊடகத்தில் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், அதை செய்திருக்கிறீர்கள். அதற்கு நன்றி. தொடருங்கள் தர.
ஆமாண்ணா. அடுத்து வந்து தயாமோன் அவர்களும் வந்து நியூஸ் 18 இன்டர்வியூ இதன் இருந்தார். அதுக்குள்ள நாங்க போட மாட்டோம், விமர்சனத்துக்குள்ள போவோம். அப்படியே கடந்து அதை போவோம். நீங்க போவோம்.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
அதான். ம்.
யாரு போனாலும் எங்களுக்கு அதை பற்றி தேவையில்லை. நாங்கள் சொல்றது என்னவென்றால், தயவு செய்து இந்த விளக்கேற்றத்தை முதல் நிறுத்தி விட்டுட்டு நாங்கள் ஒரு ஈழத்தமிழர்கள் எப்படி தேசிய தலைவருக்கு மரியாதை கொடுப்பது?
ம். ம். தேச
தேசிய தலைவர் அவர்களுக்கு நீங்கள் யாரும் மரியாதை கொடுத்து விட முடியாது.
ம்.
அவரினுடைய மாண்புகளை நீங்கள் பக்குவப்படுத்தாமல் நீங்கள் பாசக்காரன் நேசக்காரன் அல்ல மேடைகளில் நின்று இந்தியாவில் கத்துவது போல் இங்கு எதுவும் அல்ல, வெறும் கூச்சல் மட்டும்தான்.
ம்.
அதான் உங்களை சுருக்கமா சொல்லிட்டேன். உங்களை சுற்றி என்ன நடக்கிறது நீங்க விழிச்சு கொள்ளுங்க. இதே உங்களுக்காக நீங்கள் உருவாக்கிய இந்த கட்சி இன்று அதே மண்ணுக்காக சேவை செய்து வந்திருக்கின்ற ஒரு நடிகர் மீது இன்று கொலை பாய்ச்சலில் பாய்கிறது. அப்ப இவக்கு எதிரியானவர்கள் எல்லாம் எதிரிகள் அல்ல, துரோகிகளும் அல்ல. நாங்கள் இதை புரிந்தால் எதிரியானவன் நகர்த்துகின்ற காய், இந்த காய்க்குள் நாங்கள் சிக்கப்படாமல் தெளிவாக இருப்போம். அது உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன்.
கீழே கீழே வந்து ஒரு நண்பர் வந்து இருக்கு, சங்கீதன் அண்ணா மாவீரதானே அண்ணா அண்டு கேட்டிருக்கேன்.
சங்கீதன் அண்ணா மாவீரர், அவர் ஒரு புலனாய்வுத்துறையில் இருந்தவர்.
ம்.
அவருக்கும் எங்களுக்கும் உள்ள நெருக்கம், நாங்கள் தனங்கிளப்பில் ஒன்றாக நின்றிருக்கின்றோம். அதை விட நாங்கள் யாழ்ப்பாணத்தில் அரியாலை கிழக்கில் நாங்கள் ஒரு பயிற்சி ஆசிரியராக 2 இதுக்கு இருந்தபடியால் அப்போது அது பொஸ்கோண்ணா அவர்களால் அது நிகழ்த்தப்பட்டது. அவரினுடைய முகாமில் நாங்கள் இங்கே இருந்து போய் போகின்ற போது அங்கே கண்ணின அக்காவினுடைய பெரியம்மாவின் வீட்டுக்கு பின்புறமாகத்தான் அவர்கள் இருந்தவர்கள். அங்கே அந்த இடத்தில் தான் சங்கீதனர்களை அது ஆக முதலில் இருந்தது. அதற்கு பேர் பசிலன் என்று நாங்கள் சொல்லுவோம். என்றால் அங்க வந்து அந்த பசிலன் அந்த ஏவுகணையை செய்து அங்கே தடமாக வைத்திருந்த அந்த இடம் அது. அங்கேதான் சங்கீதன் அண்ணா போன்றவர் என்றார்கள். அதை விட தனங்கிளப்பில் ஒரு நெருங்கிய உறவு எங்களுக்குள் இருந்தது. அவர் ஒரு நல்ல மனிதர், மாவீரர். அவருக்கு ஒரு கையும் மேலாது, கையில வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பார். அவர் தான் சங்கீதன். இவர் எங்களுக்கு உண்மையிலேயே இவர் யார் என்று தெரியாது, இந்த தேவரன்னு சொல்றது. ஆனா இவர் நாங்கள் கண்டது எனக்கு நான் வரை நான் சந்தித்தது கிடையாது.
ம்.
ஆனால் அதில் இருக்கின்றவர்கள் பலர் இது. ஆனால் சங்கீதன் அண்ணா ஒரு போராளி மட்டுமல்ல அவர். ஓகே, நாங்கள் கடந்து செல்வோம்.
ஆமாண்ணா.
அவர் ஒரு சிறந்த மனிதரும் கூட சங்கீதன் அண்ணா.
ம். என்னாலும் வந்து இப்போ வந்து அந்த இதில் இதன்னும் போது வந்து கோபம் எங்களை தாண்டி வரும். என்னாலும் நாங்கள் அதை கடந்து போகிறது. இப்போத்த இந்த சமுதாயத்தில் வந்து நாங்கள் இப்போ நீங்கள் சொன்னபடி என்ன இதில் வந்து நாங்கள் விமர்சனம் செய்து தன்னால் உண்மையில கொண்டு வழியில கொண்டு வரது தான் தொடங்கினோம் என்றால் நாங்கள் உண்மையில எத்தனை உண்மையில நாங்கள் சொல்லிட்டோம்.
இல்ல, எங்களுக்கு இது தேவையில்லை தரன், எங்களுக்கு இது தேவையில்லை.
ம் ம்
நாங்கள் எங்களுடைய மக்களிடம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான்.
ம்
நீங்கள் யாருக்காகவும் எங்களுடைய தலைவரை இப்ப இவர்கள்ட்ட சொல்லுவதும் அவர்தான். நீங்க யாராக வேண்டுமானாலும் இருக்கும்.
ம்
நாம் வந்து போராளிகளை நாங்கள் விமர்சிக்க போறது கிடையாது. அல்லது எனக்கு இப்போ இயக்கத்துல எல்லாம் தெரியும் நான் கடைசியிலையும் சொல்ல மாட்டேன். என்னுடைய அணி, அவர்கள் தந்த வேலை, அந்தந்த விடயங்கள் மட்டுமே எனக்கு ஞாபகம் இருக்கும். அதை மட்டும்தான் நான் நோக்கி கொண்டு போவேன்.
ம்
ஏந்தன் படையணி என்கின்ற போது ஏன் நான் அதற்குள் நிற்பதற்குரிய காரணம் என்னென்றால், அந்த ஜெயந்தன் படையில் இருந்த ஜெயந்தன் போன்றவர்கள், நான் சொல்லுகின்றவர் கரும்புலியாக இருந்த அந்த படையை உருவாக்குற காலங்களாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு எங்களுக்கு ஒரு நெருக்கம் இருந்தது. இந்த ஆகாய கடவுளி சண்டையில கூட நெருக்கங்கள் இருந்தது. போராளிகளோடு தொடர்ச்சியான உறவு இருந்தது எங்களுக்கு. அது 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 ஏன் இருந்தது என்றால், அது அவர்களுடைய அந்த மிக பெரும் மாண்பு, அவர்கள் பழகுகின்ற விதங்கள், அது அந்த அந்த சங்கிலி கோர்வை இருக்கும்.
ம்
நாங்கள் மட்டக்களப்பு செல்லுகின்ற போதும் அன்றைய காலங்களில் கூட அதற்கு பின் எமக்குள் ஏற்பட்ட உறவு முறை, அது லெப்டினன்ட் கர்னல் வினோதன் அவர்கள் வீரகாவியமாகிய வரைக்கும் அந்த உறவு எங்களுக்குள் இருந்தது.
ம்
அது ஒரு அழகான நிமிடங்களாக இருந்தது. அப்படித்தான் போராளிகள், நான் மட்டுமல்ல எல்லோரும். ஆனால் அவர்கள் எல்லா களமுனையிலும் வந்து நிற்பார்கள். அவர்களோடு சேர்ந்து நாங்கள் எங்களுடைய சிறப்பு அணி, நாங்கள் சூரிய கதிராக இருந்தாலும் சரி, முன்னேறி பாய்தலாக இருந்தாலும் சரி, நாங்கள் அவர்களோடு நின்று இருக்கின்றோம், அந்த அணிகளோடு.
ம்
அதுவும் நாங்கள் முக்கியமாக ராமண்ணா அவர்களுடைய அணியோடு நான் பலமுறை நின்றிருக்கின்றேன். அது சூரிய கதிர் நடவடிக்கையின் போது ரமேஷ் அண்ணா அவர்களுடைய அணியோடு நான் பலமுறை நின்றிருக்கின்றபடியால் அவர்களுடைய அந்த நெருக்கமான உறவு முறை நமக்கு இருந்தது. அதனால் நாங்கள் அவர்களை பற்றி பலமுறை பேசியிருக்கின்றோம்.
ம்
அதாவது சார்ல்ஸ் ஆண்டனி அது தனித்துவமாக வருவது, தனித்துவமான ஒரு இடத்துக்குள் இருப்பது, அதில் இருக்கின்ற ஒரு முக்கியமான போராளிகள், அங்கே இங்கே சந்திப்பவர்கள், அரசியலுக்குள் இருந்தவர்கள் பல்லாயிரம். இப்ப சார்ல்ஸ் ஆண்டனியை பொறுத்தளவில் எங்களுடைய நிறைய பேர் இருக்கின்றார்கள். எங்களோடு அந்த காலம் அதாவது சொர்ணமண்ணாவுக்கு கீழ் நின்றவர்கள், அதாவது படையணியை உருவாக்குவதற்கு முதல் நின்றவர்கள், சொர்ணமண்ணா அவர்களோடு நிற்கின்ற போது அந்த காலத்துக்குள் நின்ற போராளிகள், அதற்கு பின் படிப்படியாக அவர்களுடைய வாழ்வியலும் சண்டை களங்களும் மாறுகின்ற போது படித்தான் அது அப்போ நாங்கள் யாரையும் விமர்சிப்பதோ அல்லது நீங்கள் அந்த படையணி இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத விடயம். ஒரு தலைமையின் கீழ் நின்று எல்லோரும் அந்த சத்தியத்தின் வாக்கில் நின்றோம். நீங்கள் உங்களுடைய பணியை திறம்பட செய்யுங்கள். இதைத்தான் எல்லோரும் செய்தோம்.
ம்.
இந்த பெரிய ஒரு மனிதரினுடைய அந்த மாபெரும் இராணுவ தந்தை என்கின்ற எங்களுடைய அண்ணா அவர்களின் கீழ் யாரை யாரோ எங்கே எங்கெல்லாம் இருந்து போராடி இருப்போம். யாரும் நாங்கள் யாரும் சண்டை பிடித்தது மேல எங்கேயோ நாங்கள் பஸ்ஸில் கண்டாலும், எங்கேயோ நாங்கள் ஒரு இடத்தில் கண்டாலும், எங்கேயோ ஒரு மாவீர நாள் நடக்கும் போது கண்டாலும் தலையாட்டுது சிரிச்சிட்டு வணக்கம் என்பதும் அவ்வளவு பரிமாற்றங்களோடு அன்பாக இருந்த நாங்கள் என்று முரணாக ஒரு எதிரியாகவே பார்க்கின்றோம். அப்ப இதெல்லாம் ஏன் எப்படி இதற்குள் நடைபெறுகிறது என்றால் இந்த போலிகளால் தான் இவ்வளவு பிரச்சனை வருகிறது. அதை நீங்கள் இந்த கூட்டத்தில் இருக்கின்றவர்கள் உங்களை நீங்கள் பழையவர்கள் என்று சிறார்களுக்கு சொல்லி இருக்கின்றீர்கள். சிறார்களும் ஊடகங்களில் அதை சொல்லி இருக்கின்றார்கள். உங்களிடம் நாங்கள் கேட்பது என்னவென்றால், இந்த உங்களுக்குள் இந்த நடக்கின்ற விடயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இந்த போலிகள் வந்து நின்று கொண்டு இந்த பிரிப்பதற்குரிய ஏற்பாடை செய்து உங்களை அடித்து மக்களிடம் இருந்து பிரித்து கூட போராடியவர்களிடம் இருந்து பிரித்து இன்று கண்டவர் வந்தவர் கண்டவர் எல்லாரும் இந்த மண்ணுக்காக வாழ்ந்த உங்கள் மீதே சேற்றை பூசுகின்றதும் ஏன் குப்பி கடிக்கவில்லை என்று கேட்கின்ற இந்த வாதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்பது எமக்கு தேசிய தலைவர் கற்பித்த விடயம்தான். ஆனால் நாங்கள் அதை கடந்து நிற்க வேண்டும். அதுதான் நாங்கள் எங்களுடைய மாமனிதருக்கு செய்ய வேண்டிய கடமை. அது மக்கள் முடிவெடுக்கட்டும். நாம் யார் முடிவெடுப்பதற்கு?
ம்.
நாங்கள் எடுத்த முடிவு எல்லாம் போதும். நாங்கள் ஒரு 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 நல்ல தலைவருக்காக எங்களுடைய காலத்தை, எங்களுடைய குடும்பத்தினுடைய வலியை நாங்கள் இந்த மண்ணோடு விதைத்திருக்கின்றோம். அது அவர்களுக்கு புரிய போறது கிடையாது. என்று வந்து கதைப்பவர்கள் புரிய போற நீங்கள் இடம் கொடுக்கிறீர்கள். நான் இன்று மிகுதியாக என்னோடு சிறையில் இருந்து வந்திருக்கின்ற போராளிகளாக இருந்தால் இருக்கலாம், அல்லது இன்று ஆங்காங்கே இருக்கின்ற இருவரும் ஆண் பெண் போராளிகள் எவர் இருந்தாலும் நான் அவர்களுக்கு சொல்லுவது ஒன்றுதான், அமைதியாக நிம்மதியாக இருங்கள்.
ம். இதுல
ஆனால் எந்த இடத்திலும் எங்களுடைய மாண்புகளை உடைத்தெறியாதீர்கள். ஆனால் பார்த்தீர்கள் என்றால் இது எங்கே இந்த பிரச்சனை உருவாகிறதே இதுதான். உண்மையாக களத்தில் நின்றவர் களமுனையை பற்றி பேசுகின்ற போது ஒரு போலியானவர் படித்துவிட்டு யாருக்காகவோ வந்து அவர் பேசுவார்.
ம்.
ஏன்னா அந்த காலம் இழுபட்டுட்டு 15 ஆண்டுகள் கடந்துட்டு நீங்கள் அது அந்த காலத்துக்குள் நாங்கள் சிறை சென்ற பின் அது புலத்தில் இருந்த அமைப்புகள் இதை செய்திருக்க வேண்டும்.
ம்.
இன்று என்ன பேர் இருக்கிறது உங்களுக்கு? உண்மையிலேயே இங்க என்ன பேர் இருக்கு என்றால், இந்த போராளிகள் சிறைகள்ல இருந்தவர்களும் ஏதோ ஒரு இந்த முன்னாள் போராளிகள் என்று சொல்வது ஏதோ ஒரு வகையில் வந்து வந்து சேர்ந்துட்டார்கள் விளத்துக்கு. இவர்கள் என்ன செய்த பிள்ளையை பாருங்க. என்னென்றால், எப்படி இங்க இருந்த இந்த பெருஞ்சாலிகள், அடுத்த பெருஞ்சாலிகள், விடுதலை புலிகளுடைய பினாமியா இருந்த இந்த பெருஞ்சாலிகள் இவர்கள் மீது எப்படி குற்றம் சுமத்துறார்கள் என்றால், நீங்கள் வந்துதான் எங்களை எல்லாம் அழித்தீர்கள், எங்களை எல்லாம் பழுதாக்கினீங்க என்று சொல்றாங்க.
ம்.
விளங்குதா தரன் உங்களுக்கு என்னன்னு?
ம்.
ஒரு டிசிசி போன்ற சில கட்டமைப்புகளை, உலக தமிழர் போன்ற இருந்தாலும் சரி, இப்படி இருக்கின்றவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், நீங்கள் எல்லாம் வந்துதான் நாங்கள் எல்லாம் சிதைந்து நிற்கின்றோம், எங்கள்கிட்ட இருந்த எல்லாத்தையும் பறிச்சிட்டீங்கன்னு சொல்லி. இது தேவையா உங்களுக்கு?
ம்.
இது தேவையா உங்களுக்கு? ஒரு மாமனிதரின் நிழலுக்கு கீழ் எதுக்குமே எனக்கு தேவையில்லை என்று நீங்கள் 6 மாதத்துக்கு கூட நமக்கு ஒரு ஷர்ட்டோ ஒரு ஜீன்ஸோ வராது. அதே நாங்கள் தச்சி போட்டு நின்ற வளர்ந்த ஒரு அமைப்பும் அந்த தியாகத்தை ஏற்றுக்கொண்டு நின்ற நாங்களும் எங்களுடைய குடும்பங்களும்,
ம்.
நாங்கள் எங்களை அவமானப்படுத்துகின்றோம் என்று எங்களுடைய குடும்பங்கள் எவ்வளவு வேதனைப்படுவார்கள், பட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய மனைவி பிள்ளைகள் எவ்வளவு வேதனைப்படுவார்கள். அப்ப நாங்கள் அந்த இடத்தில் நாங்கள் சரியாக நிற்க வேண்டும். முதலில் இந்த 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 இது இவங்கள்ட்ட நான் கேட்கிறேன், அது தடயம் என்கின்ற இந்த ஊடகம் யார்? அது யாரையா இந்தியன்?
ம்.
யாரையா நீங்கள்? எங்களை பிரிச்சு வைக்கிறதே இந்த இந்தியன் தான். அப்ப நீங்கள் அவனோடு சேர்ந்து நகர்த்துகிறீர்கள் என்றால் உங்களை விமர்சனம் தான் செய்வார்கள். ஆனால் எங்களுக்கு வலிக்குது ஐயா, நீங்கள் பட்ட வேதனைகள், களமுனையில் வென்ற ஒவ்வொரு ஒவ்வொரு தாக்குதல்களும்.
ம். அந்த பழைய சபையில பார்த்துட்டு வந்து
நீங்கள் எத்தனை நாள் சாப்பிட்டு உங்களுக்கு வார சாப்பாடு ஒரு காலத்துல நிக்கிற இதுல சில போராளிகள் பழைய போராளிகள், அப்ப அந்த காலத்துல எங்களுக்கு சாப்பாடு வருகின்ற போது அதனுடைய ஏற்பாடுகள் அந்த காலம் மிக கொஞ்சம் தாமதமான காலங்களும் அது ஒரு வித்தியாசமான காலங்களா இருந்தது. பிறகுதான் நாங்கள் பரிமாண வளர்ச்சியில எமக்கான அந்த சாப்பாடு விநியோகங்கள் அதுகள் என்று உருவாக்கங்கள் அது ஒரு வேறு நடைமுறையில் இருந்தது. ஆனா பெரும்பாலான போராளிகள் அந்த அந்த ஒரு வேளை வருகின்ற சாப்பாடு அதை நேரத்துக்கு வடிவா சாப்பிட்டவர்கள் கிடையாது. களமுனையில் சாப்பிடவும் முடியாது.
ம்.
இந்த காவலை பார்த்து இன்றைக்கு மிகுதியா இந்த போர் முடிந்திருக்கின்ற உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற வேலையால் பாவம் ஐயா உங்களோட அதற்கு என்ன ஐயா தெரியும்? அதுகளுக்கு இன்றைக்கு இவ்வளவு கெட்ட பேர். முன்னாள் போராளிகள் என் குப்பி கடிக்கல, என் சாகல. இதுக்கு இவன் கேட்கிறவர்கள் எல்லாரும் ஒரு துளி ஒரு ரூபா காசு கொடுத்து ஈரோ கொடுத்து உதவ மாட்டார்கள், அவர்களை வாழ வைக்க மாட்டார்கள். ஆனா அந்த ஊடகத்துல தாங்கள் தேசியவாதிகள் என்ற போர்வையில சில பெருஞ்சாலிகள் பெரும் கருநாகங்கள் நின்று கொண்டு எம்ம குத்தி குத்தி கொண்டு இருக்குது ஐயா, எம்ம பிரிச்சு கொண்டே இருக்குது. நீங்கள் தவறு செய்தீங்க. நீங்கள் இங்க வந்து போராளிகள் கட்டமைப்பு ஒன்று ஒழுங்குபடுத்தி, ஏன் உங்களுக்கு எவ்வளவு பெரிய அனுபவம் இருக்கிறது. அது ஜெயந்தன் படையணியில் இருந்தவர்களுக்கும் பெரும் அனுபவம் இருக்கிறது. எப்படியெல்லாம் அன்றைய காலங்களில் இந்த மாற்று இயக்கத்தை சேர்ந்தவர்கள் ஊடுருவார்கள், அதற்குள் அங்கே ஊடுருவார்கள். ஊடுருவி தகவல்களை கொடுப்பது, சிவில் வந்து அடித்து விட்டு போறது. ரமேஷ் அண்ணா அவர்களோடு உரையாடினால் அதில் விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு அந்த காலம் சொல்வார்கள். ராமண்ணாக்கள் போன்றவர்கள் களமுனையில் இருக்கின்ற போது அதெல்லாம் ஊடுருவல் என்றதே கிழக்கு மாகாணத்தில் இருந்துதான் அந்த அணிகளுக்குள் பல இயக்கங்களால் ஊடுருவப்பட்டு அதெல்லாம் எவ்வளவு துல்லியமாக கண்டு அதெல்லாம் நொறுக்கிடுவார்கள். அவ்வளவு திறமசாலிகள். ஆனால் இந்த ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து போராளிகள் கட்டமைப்பு என்று கொண்டு வந்து கண்டவரெல்லாம் என்று போராளியாக மாறித்தானே ஐயா உங்களுக்கு இந்த நிலைமை. நீங்க வந்த நீங்கள் மக்களோடு சந்திச்சு நல்லா இருங்கோ, இது பண்ணுங்கோ. இருந்த அமைப்பு அந்த விழுங்கிய விடுதலை புலிகளினுடைய பினாமிகளாக இருந்து விடுதலை புலிகளுடைய பினாமிகளை எல்லா சொத்துக்களையும் விழுங்கிய இந்த திமிங்கிலங்கள் உங்களுக்கு வைத்திருக்கிற பேர் இலங்கை கைக்கூலி அல்லது வேறு. அது உங்களுடைய செயல்பாடை பார்க்கின்ற போது அவர்கள் அதைத்தான் சொல்லுவார்கள். ஏன் இந்தியாவுக்குள்ள போய் நிக்கிறீங்க, இந்த தடயத்தை என்னத்துக்கு உருவாக்குறீங்க?
தடையமன்ற ஊடகம், நான் சொல்ற
தடயம் என்ற ஊடகம் என்னத்துக்கு உருவாக்குறீங்க? அவர் யார், அவருக்கு என்ன தெரியும்? முதல்ல என்னத்துக்கு ஐயா இந்தியா ஊடகத்துல போய் கொடுக்குறீங்க? இந்தியா யார் ஐயா? அவர்கள் அயல் நாட்டுல வாழ்ற ஒரு எங்களுடைய மொழியை பேசுகிற ஒரு மனிதர்கள், அவ்வளவுதான்.
ரெண்டு ஊடகம் வந்து ரெண்டு ஊடகத்தை தான் இதான் ஒன்று வந்து
இல்ல, இது மிக பெரும் தவறு இந்த பெருஞ்சாலிகள் செய்கிறது. இது அன்னைக்கு விளக்கேற்ற மட்டுமல்ல, இந்தியாவினுடைய ஊடகம் தடயம் என்கின்ற ஊடகம் போன்ற ஊடகங்கள்ல போய் இருந்து கொண்டு எங்களினுடைய வரலாற்றை விற்கின்ற இந்த கோமாளிகளினுடைய வேலைகளை பார்க்கின்ற போதுதான் இந்த மக்கள் இவ்வளவுக்கு துடித்து எழுந்து இவர்களை விமர்சனம்
முக்கியமான விடயம்னா ஒரு 4 மாதத்துக்கு முதல் ஒரு நிகழ்வு நடந்தது. அதுல வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசு தலைவருக்காண்டி இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு பிரிவுல இருந்தவர்கள்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து வந்து அறிக்கை கொடுத்திருந்தார்கள். அதுவும் வந்து ஒரு தவறான செயல் இல்ல.
அதான் இது வந்து மிக பெரும் தவறு தரன். என்னென்றால் இவர்களுக்கு கண்ணுக்கு முன்னே எல்லாமே தெரியுது, தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எல்லாம் தெரியுது. தெரிஞ்சு கொண்டு இவர்கள் போய் ஏன் நிற்கிறார்கள் என்றால் அப்ப அதுதான் உங்களை யாரோ இயக்கிறார். நீங்கள் உத்தமர்களா இருந்தா எல்லாம் தூக்கி எறிங்கோ, என்னத்துக்கு இந்தியா ஊடகங்கள்ல போறீங்க? நாங்க யார் ஐயா? 50,000 மாவீரர்களை சொந்த உங்களோட பக்கத்துல நின்று விதைந்த மாவீரர்களை விட்டுட்டு போயிட்டு இந்தியாக்குள்ள நின்று தமிழீழத்தை தேடுறீங்க.
இந்தியாக்குள்ள நின்று அரசியலை தேடுறீங்க. உங்களை மாதிரி எதையா நீங்க எங்கட மக்களுக்கு சொல்ல வாரீங்க? ஐக்கிய நாடுகள் சபைகளில இரண்டாம் உலக போருக்கு பிறகு 1946ல இருந்து 48ல புதுசா கொண்டு வந்த சட்டத்தின் பிரகாரமும் ஒரு இனம், ஒரு குழுக்கள், ஒரு மொழியை பேசுறவர்களுடைய சுயநிர்ணய உரிமை இருக்கு. ஏன் அதை தேடி போறீங்க? ஓடி போய் இந்தியாக்குள்ள போய் பூந்து கொண்டு நிக்கிறீங்க. உங்களுக்கு வெள்ளக்காரன் பாஸ்போர்ட் தரணும், இருக்கிறதுக்கு இடம் தரணும், வீடு தரணும், வாசல் தரணும், நீங்க வேலைக்கு போகாட்டி காசு தரணும், சோறு தரணும். ஆனா இந்தியாவுல வந்திருக்கிறது அகதிகள், அதுகள் இன்னும் அகதிகள். ஆனால் உங்களுடைய சுதந்திரத்தை தேடி போய் இந்தியாவுக்குள்ள நிக்கக்குள்ள உங்களுக்கு விளங்கலையா உங்களை யார் ஏற்கிறாங்க? நீங்கள் அறிவார்ந்த சமூகமாகவா இருக்கிறீர்கள்? ஒரு அறிவார்ந்த சமூகம் எப்படி இருக்கும்? வெள்ளக்காரனை நம்பி வந்தோம், வீடு தந்திருக்கிறான், வாசல் தந்திருக்கிறான், பிள்ளைகளுக்கு பாஸ்போர்ட் கொடுத்துருக்கிறான், படிப்பிக்கிறான், இன்றைக்கு டாக்டரா இருக்குதுகள், இது பண்ணுதுகள், அது பண்ணுதுகள். என்னுடைய சுதந்திரம் இங்கேதான் இருக்கிறது. அது என்னுடைய அடுத்த தலைமுறை ஊரில் இருக்கின்ற, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இளையோர்களினுடைய இருப்பிடத்தை பாதுகாப்பு சபைகளிலோ எங்களுடைய உலக பரப்பில் இருக்கின்ற அந்த மக்களால் மட்டும் என்கின்ற ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள முடியவில்லை. ஏனையா போய் இந்தியாவுல நின்று நீங்க எது பெற போறீங்க? ஏன் தேசிய தலைவர் அவர்களுக்கு தமிழ விடுதலை புலிகளை உருவாக்குகின்ற போதும் பயிற்சிகளை அங்கு பெறுகின்ற போதும் அவருக்கு தெரியாதோ இந்தியாவில் இருந்தால் தான் தன்னுடைய நாட்டை பெற வேண்டும் என்று? யார்கிட்ட இருந்து நீங்கள் போராடி நீங்கள் யாரை அவங்களுக்கு தலைவர் விளக்கம் மட்டும் ஏற்றிட்டு போறீங்க? அதுவும் நீங்கள் போய் நின்றாலும் பிரச்சனை இல்லை, அடுத்த தலைமுறையும் கூட்டிக் கொண்டு போய் அவங்களோட ஊடகங்களை இருந்து கொண்டு இது பண்றீங்க. யாரையா பாஸ்கஸ்பர், யாரையா இந்த எழுத்தாளர்
ஏகலைவன்?
உங்களுக்கு பின்னுக்கு என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் உங்களையும் அடவு வைத்து எங்களுடைய அடுத்த தலைமுறையினுடைய அரசியலையும் கட்டி எழுப்பாமல் சுக்குநூறாக உடைத்தெறிகிறீர்கள். நாங்கள் எங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் அந்த மாமனிதரின் நிழலில் நின்ற நீங்களா என்று எனக்கு யோசிக்கும் போது, இப்ப சிலர்களை எல்லாம் யோசிக்கும் போது ஐயோ இவர் அதான் அந்த வரியை கொண்டு இவர்களா அவர்கள் பாவம் கலங்குது என் விழிகள் என்று நான் எழுதியிருப்பேன். ஏன் நான் அதை கொண்டு அந்த வசனம் அது நிஜம் தரேன், என் மனதில் இருக்கிற அந்த வழி தரேன். ஐயோ பாவம் இவர்களா அவர்கள் என்று என் விழிகள் கலங்குது.
நீங்க வந்து ஜெயந்தன் பணியோட.